ஸ்பெஷல் டெட்டுங்கிற பேர் நடத்தினா திருப்பி யாராச்சும் ஒருத்தர் வழக்கு யாராச்சும் ஒரு ஸ்டேன்னு போனால் திருப்பி இவங்களுக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாயிடக்கூடாதுங்கிறது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கணும். ஏற்கனவே நம்ம.
ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிக முக்கியமான ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு செய்தியாளர் சந்திப்பில். அதாவது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுத வேண்டும் அப்படிங்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மறு ஆலோசனை மனுவை வந்து வழங்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த விஷயம் நடந்தால் இந்த டெட் தேர்வு கட்டாயம் எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பணியில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை தொடர்ந்தால் நிறைய ஆசிரியர்கள் தங்களது பணியை வந்து தொடர முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதாவது கட்டாய பணி ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும். ஏன்னா இரண்டு ஆண்டுகள் மட்டுமே டைம் கொடுத்துருக்குறாங்க. அந்த இரண்டு ஆண்டுகளில் ஆல்ரெடி போஸ்டிங்கில் டெட் எழுதாமல் பாஸ் ஆகாமல் போஸ்டிங்கில் இருக்கிற டீச்சர்ஸ் உடனடியாக டெட் எழுதி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இல்லைனா கட்டாய ஓய்வு பெற்றுக்கொள்ளவும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கோர்ட்டு சொல்லியிருக்குது. ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணால் நிறைய ஆசிரியர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுறதோடு மாணவர்களுடைய கல்வித்திறனும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற காரணத்தினால மறு ஆலோசனை மனுவை வந்து மறுபடியும் வழங்கப் போவதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.